வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, துறவு மனப்பான்மை, அதை பற்றிய விளக்கம் ஒரு கதையின் மூலமாக காண்போமா? அந்த கிராமத்தின் பெயர் நாகலாபுரம். அந்த கிராமத்தில் செல்வன் செல்வி என்கிற தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். இருவரும் ஒருவர் பால் ஒருவர் அன்புடன் வாழ்ந்து வந்தனர். அதே சமயம் இறைவன் பால் மிகுந்த ஈடுபாடு கொண்டு பக்தி மார்க்கத்தை கடைபிடித்து வந்தனர். ஒரு நாள் கணவனும் மனைவியும் சேர்ந்து இந்த உலகத்தை துறந்து துறவிகளாக வாழலாம் என்று முடிவு செய்தார்கள். அதற்கேற்ப திட்டமும் வகுத்து கொண்டார்கள். இங்கு செல்வியின் கணவன் செல்வன் கொஞ்சம் கர்வம் கொண்டவன். அதாவது துறவு நெறியில் தானே முழுமை பெற்றவன் என்கிற எண்ணம் அவனிடம் தலை தூக்கி நின்றது. வாய்ப்பு ஏற்படும் போதெல்லாம் தன் மனைவியை நோக்கி, உனக்கு இன்னும் முழுமையான துறவு மனப்பான்மை ஏற்படவில்லை, உன்னை விட நானே மேலானவன் என்பது போன்று அடிக்கடி செயல்பட்டு கொண்டிருப்பான். ஒரு நாள் கணவனும் மனைவியும் சாலை வழியே நடந்து சென்று கொண்டிருந்தனர். முன்னால் சென்ற செல்வனின் கண்களுக்கு வழியில் ஓரிடத்தில் தங்கச் சங்கிலி ஒன்று கிடந்தது கண்ணில் பட்டது. அதை கண்டவன், இந்த தங்கச் சங்கிலி மனைவியின் கண்களில் பட்டுவிட்டால் அவள் அதன் மீது ஆசை கொண்டு தனது துறவு நெறியினின்று தடுமாறக்கூடும் என்று எண்ணிக்கொண்டவனாய் அந்த தங்கச் சங்கிலியை தனது காலால் மண்ணுக்குள் தள்ளி மறைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். சிறிது தூரம் தள்ளி நடந்து வந்து கொண்டிருந்த செல்வி அதை பார்த்து விட்டாள். என்ன செய்கிறீர்கள் என்று கணவனிடம் கேட்டாள். கீழே தரையில் ஒரு தங்கச்சங்கிலி கிடந்தது. அது உன் கண்ணில் பட்டுவிட்டால் அதன் மீது நீ ஆசைப்பட்டு விடுவாயே என்பதற்காக மண்ணில் மூடி மறைத்தேன் என்றான் புன்னகையுடன். கணவன் கூறிய கூற்றில் கர்வம் மேலிட்டு நின்றதையும் தன்னை அவன் தனது துறவு மனப்பான்மை பற்றி தாழ்த்தி பேசியதையும் புரிந்து கொண்டாள். அவனை பார்த்து செல்வி பேசலானாள். உண்மையான துறவு என்றால் ஒரு தங்கச் சங்கிலிக்கும் சாதாரண கயிற்றுக்கும் இடையே வித்தியாசமே தெரியக்கூடாது. தங்கச்சங்கிலி மிகவும் ஒரு உயர்ந்த அணி என்கிற எண்ணம் இன்றும் உங்கள் மனதில் ஏற்பட்டதிலிருந்தே பொன் ஆசை உங்கள் மனதை விட்டு அகலவில்லை என்பது தெரிகின்றது. இதனால் முக்கியத்துவமான ஒன்று என்கிற எண்ணமும் உங்களிடம் இருக்கின்றது. உண்மையில் உங்களுக்குத்தான் இன்னும் முழுமையான துறவு மனப்பான்மை ஏற்படவில்லை என்றாள் அமைதியாக.
மனைவி சொன்னது கணவனின் உள்ளத்தில் சுரீரெனப்பட்டது. தனது கர்வத்தின் மீது விழுந்த அடி என்பதை உணர்ந்து கொண்டான். துறவு நெறியில் தனது மனைவியோடு இனி போட்டி போட முடியாது என்பதையும் புரிந்து கொண்டார். ஏனெனில் துறவு மனப்பான்மை என்பது சமபாவம் கொண்டது. அதாவது எதிரில் இருக்கும் ஒரு பொருள் உயர்வு அல்லது தாழ்ந்தது என்கிற எண்ணமே துறவு மனப்பான்மைக்கு கிடையாது. அனைத்தையும் சமமாக பாவிக்கும் பக்குவமே துறவு மனப்பான்மை என்பது. ஓகே மக்களே, இது போன்ற இன்னொரு செய்தியுடன் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.